ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to my channel. இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிஜி கோல்டு மூலியமாக நம்ம வந்து கோல்டு வந்து சேமித்து வைக்கலாமா அப்படின்ற டாபிக் தான் இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதில் வந்து ஒரு சில கண்டிஷன்ஸ்லாம் வந்து கொடுத்துருக்குறாங்க. இனிஷியல் அமௌண்ட் வந்து நம்ம 100 ரூபாலேருந்தே ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. நான் இன்னும் வந்து ஸ்டார்ட் பண்ணலை. எனக்கு வந்து ஒரு ஒப்பீனியன் இருக்குது. இது வந்து என்னோடய தனிப்பட்ட கருத்து தான், ப்ரொமோஷன்லாம் எதுவும் கிடையாது. நான் என்ன யோசிச்சேனோ அதை நான் உங்கள் கூட வந்து நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டெல்லாம் வந்து இனிஷியல் ஸ்டேஜஸில் வந்து நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா கோல்டு ஸ்கீம்னே கிடையாது. ஸோ கோல்டு வந்து மாதம் மாதம் வந்து கட்டிட்டு நம்ம வந்து 11 மாதம் கழித்து நம்ம கோல்டு எடுக்கிறோம் அப்படின்ற ஸ்கீமே கிடையாது. அந்த மாதிரி தான் வந்து இப்போ இது வந்து புதுசாக வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. தங்கமயில்லையும் சரி, போத்தீஸ் ஸ்வர்ணமாலையும் சரி. இப்போ வந்து ஃப்யூச்சரில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா கடைகள்லையுமே வந்து வந்துடும். எனக்கு தெரிஞ்சு பார்த்திங்கன்னா ஒரு லாங் டேர்ம் அப்படின்னு பார்த்திங்கன்னா எல்லா கடையிலும் ஒன்று ஒன்றா வந்து ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து மணியாக வந்து கொடுக்கும்பொழுது அவங்களுக்கு வந்து நிறைய வந்து ரொட்டேஷன்ஸில் தான் தேவைப்படுது. ரொட்டேஷன் பண்ணிடுவாங்க. ஸோ அவங்க வந்து ஒரு முதலீடு ஷேர்ஸ் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி தான் வந்து அவங்க வந்து நம்ம பைசா வந்து நீங்கள் வந்து 100 ரூபா மட்டும்தான் போடுறது உங்களுக்கு தெரியும். உங்களை மாதிரியே 10 பேர் வந்து 100 ரூபா போட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து 1000 ரூபாய் ஆகிடும். ஸோ 100 ரூபா மட்டும்தான் போடுவோமா அப்படின்னு கேட்டால் கிடையாது. அவங்கவுங்க தனித்தனியாக வந்து ஒருத்தவங்க கையில் 500 ரூபா இருக்கலாம், ஒருத்தங்க கையில் 1000 ரூபா இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி வந்து பைசா வந்து சேரும்பொழுது அவங்க வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, ஸோ அவங்க வந்து கோல்டை வந்து வாங்குறது, டைமண்ட்ஸ் வாங்குறது, அவங்களுக்கு வந்து முன்பணமாக வந்து அதை வந்து அது வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு, ஸோ அவங்க வந்து எதனா வந்து இன்ட்ரெஸ்ட் கட்டுவாங்க இல்லையா. ஸோ ஒரு அமௌண்ட் பிஸ்னஸ் பண்ணும்போது ஒரு அமௌண்ட் தேவைப்படுறப்ப அவங்க எங்கே போய் கை வைப்பாங்கன்னா பேங்க்லேயோ இல்லை வேறு தெரிஞ்சவங்க மூலயமா பெரிய பெரிய இடத்துல வந்து இன்ட்ரெஸ்ட்டுக்கு கொடுப்பாங்க. ஸோ அதே கான்செப்ட் தான் நம்மளுக்கு வந்து அவங்க வந்து கொடுக்கறது எல்லாமே. ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து சேல்ஸு காயினும் வந்து சேல்ஸ் ஆகிடுது ஈஸியாக வந்து நம்ம கோல்டும் வந்து சேல்ஸ் ஆகுது. இதான் வந்து ஒரு பிஸ்னஸ் ட்ரிக் மாதிரி அவங்க யூஸ் பண்ணிக்கிறாங்க. ஸோ இதை நம்ம வந்து என்னோடய ஐடியாவில் வந்து நான் யோசிச்சப்ப இது வந்து சூப்பரான பெஸ்ட்டான நம்மளுக்கு வந்து ஓகே அப்படின்ற மாதிரி. ஸோ டிஜிட்டல் வேர்ச்சுவலான ஒரு விஷயம்தான். ஸோ இவ்வளோ கோல்டு இருக்குது அப்படின்றத நம்ம வேர்ச்சுவலாக தான் பார்க்க முடியும். நம்ம அந்த குறிப்பிட்ட அமௌண்ட்டு, குறிப்பிட்ட டேட், அந்த 12 மாதம் அந்த மாதிரி ஒரு சில ரூல்ஸ்லாம் இருக்கும். ஸோ அப்போ அது முடியறப்ப தான் நம்ம வந்து போய் எடுக்க முடியும். ஸோ வேர்ச்சுவல் கோல்டாக வந்து நீங்கள் வந்து சேர்த்து வச்சுக்கலாம், சரிங்களா? அது வந்து புக்கில் என்ட்ரி ஆகும், இது வந்து ஆன்லைனில் என்ட்ரி ஆகுது. ஸோ நம்மளுக்கு வந்து ஸோ இதுவும் வந்து ஒரு நல்ல விஷயம்தான். ஆனால் வந்து கொஞ்சம் பார்த்து நம்பிக்கையான இதில் வந்து நீங்கள் சேஃப் ஜோனாகவே வந்து நீங்கள் போடுங்க.
சரிங்களா? நீங்கள் வந்து போயிட்டு ஒரு காயின் எடுக்கிறப்ப அந்த காயினுக்கு நம்ம வந்து ஜிஎஸ்டி அப்புறமா வந்து அதுக்கு வந்து ஒரு இதெல்லாம் கொடுத்து நம்ம வாங்கிடுறோம். நம்ம கையில் வந்து இருக்குது. அது ரொம்பவே வந்து நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப சேஃப். அது வந்து 100% சேஃப்னா, இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 75% தான் எனக்கு தெரிஞ்சு சேஃபாக வந்து இருக்குது. நம்ம வந்து கோல்டாக எடுக்கிறப்ப தான் நம்ம கையில் மொத்தமாக வந்த அப்புறம் அப்போ தான் வந்து நம்ம வந்து சேஃப் ஜோனில் வந்து நம்ம இருக்கிற மாதிரி. சரிங்களா? ஃப்யூச்சரில் வந்து கொஞ்சம் நல்லா வந்து பார்த்து அக்குமுலேட் ஆகிட்டு எந்த அளவுக்கு போகுது அப்படின்னு தெரிஞ்சுட்டு நீங்கள் அதில் வந்து இன்வெஸ்ட் பண்ணுங்கள் டிஜி கோல்டில். இதான் வந்து நான் உங்கள் கூட வந்து எனக்கு தெரிஞ்ச விஷயத்த ஷேர் பண்ணணும்னு வந்து நினச்சேன். நான் ஃப்யூச்சரில் வந்து பண்ணுவேனா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக வந்து பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்குது. பட் வந்து கொஞ்சம் யோசிச்சு தான் பண்ணுவேன். ஸோ எவ்வளோ கடைகளில் வந்து இதெல்லாம் வந்து ஓப்பன் பண்ணுறாங்க, ஸோ எப்படி இருக்குது அப்படின்ற மாதிரி தான் வந்து நான் பார்த்துட்டு தான் வந்து யோசித்து வந்து பண்ணுவேன். நான் பண்ணும்போது கண்டிப்பாக உங்களுக்கு நான் வந்து வீடியோஸ் வந்து கொடுக்குறேன். உங்களுக்கு வந்து தனித்துவமாக என்னோடய ஒப்பீனியன் வந்து இது. உங்களுக்கு வேறு எதனா மாற்று கருத்தாக இருந்தால் நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணவும் செய்யலாம், இல்லைனா ஸ்டார்ட் பண்ணலாம் வேணான்னா விட்டுருங்க. நீங்கள் வந்து ஃபிசிக்கல் கோல்டாக வந்து வாங்கி வைங்க. ஃபிசிக்கல் கோல்டாக நம்ம போய் டேரெக்டாக வந்து பர்ச்சேஸ் பண்ணுறோம் இல்லைங்களா? அதுக்கு பதிலாக இதில் வந்து பார்த்திங்கன்னா ஜிஎஸ்டி, டிஜி கோல்டில் ஜிஎஸ்டியோ அந்த மாதிரி அதெல்லாம் கிடைக்காது. நம்ம லாஸ்ட்டாக பர்ச்சேஸ் பண்ணும்போது ஒரே ஒரு டைம் தான் வந்து கிடைக்கும். ஸோ ஒரு சில அட்வான்டேஜஸும் இருக்குது, ஒரு சில டிஸ்அட்வான்டேஜஸாக இருக்குது. அதை நம்ம தான் வந்து அனலைஸ் பண்ணி வேணுமா வேணாமான்றது நம்ம பர்சனலாக முடிவு எடுத்துக்கலாம். ஸோ இதோட வந்து இந்த வீடியோ வந்து முடியுது. அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுறேன். பை.